கும்பராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க, புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க, அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே துணை நிற்பாங்க. கும்பராசிக்காரங்க கடந்த மூணு வருடமாகவே பார்த்தீங்கன்னா விரயச்சனி ஜென்மச்சனியால் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்கள் ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அங்கே ஒரு ஆறு மாத காலம் இருந்துட்டு மீண்டும் கும்பத்திற்கே வந்துடுவார். இந்த ஒரு ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு பாதச்சனி ஆரம்பிக்குது. கடந்த மூணு வருடமாகவே வந்து க ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க. பொருளாதாரத்தில் சிக்கல், குடும்பத்தில் சிக்கல், தொழிலில் சிக்கல், வேலையில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய தடுமாற்றத்தை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஏன்னா பாதச்சனி அப்படிங்கிறது மிகுந்த நல்ல நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக உங்களுக்கு உயர்த்தி கொடுக்கும். எல்லாருமே பயப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. ஏன்னா சனி பகவான் நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவார்னே தெரியாது, அதை கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் ராகு கேதும் சனி பகவானும் உங்களுக்கு இரண்டு பேருமே சேர்ந்து நல்ல நல்ல மாற்றங்களையும் உங்களுக்கு தர போறாங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக அமையுது. இதை வந்து நம்ம சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். மீன ராசியில உங்ககிட்ட இருந்து மீன ராசிக்கு சனி பகவான் போறாரா, அது கூட சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், மொத்தம் அஞ்சு கிரகங்கள் சஞ்சாரம் பண்றாங்க. இது வந்து ஜோதிடத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நீங்க எதையெல்லாமே இழந்துட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அதை எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு பார்க்கப்படுது. ஏன்னா உங்களுக்கு மே பதினான்காம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சி நடக்க இருக்குது. ஏன்னா வேலையில பிரச்சனை, பொருளாதாரத்தில் பிரச்சனை, இந்த மாதிரி என்ன என்னென்ன பிரச்சனை இருக்குதோ அனைத்தும் உங்களுக்கு குரு பெயர்ச்சியால் வந்து முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. கும்பராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமும் கஷ்டம் தான் உங்களை தேடி வந்திருக்கும். கும்பராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து கூட்டிக்கிட்டே போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே தடுப்பதற்காக வந்து உங்கள் கூட இருக்கிறவங்க நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு, அப்படின்னு தன் வேலையில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணக்கூடியவங்க தான் கும்பராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகு அளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறதா நீங்கள். உங்ககிட்ட இருக்குதோ இல்லையோ எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க, மற்ற ராசிக்காரங்க மாதிரி கொடுத்துட்டு சொல்லி காட்டிகிட்டு இருக்க மாட்டீங்க. கடந்த இரண்டு மூணு வருடமாக பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் இப்போ போய் கும்பராசிக்காரங்க கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே கடன் சொல்லுவாங்க. ஏன்னா காரணம் அப்படிங்கிறது கடந்த ஒரு இரண்டு மூணு வருடமாகவே பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கும்பராசிக்காரங்களுக்கு கிடைச்சிருக்காது. என்னதான் தொழில் பண்ணியிருந்தாலும் அங்கே வந்து லாபம் அப்படிங்கிறது இருந்திருக்காது. வேலையில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய ராசிக்கு குரு வந்து இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறார். குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆகிறதுனால உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. விரைவில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது கிடைக்கும். நீங்கள் ஒரு பத்தாயிரம் ஜாபுக்கோ பாஞ்சாயிரம் ஜாபுக்கோ வந்து கடந்த காலகட்டங்கள் நீங்கள் போயிட்டு இருந்திருப்பீங்க குடும்ப தேவைக்காக. நீ வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஒரு அரசு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தாலும், இல்லை வந்து ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ இல்லை பேங்க் எக்ஸாமோ நீங்கள் எங்கே ட்ரை பண்ணிட்டு இருந்தாலும் குரு பயிற்சியால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். கோர்ட்டு கேஸ்ன்னு அலையிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாத நிறைய கும்பராசி ஆண்கள் வந்து நிறைய பேர் இருந்திருப்பீங்க. ஏன்னா பெண்களுக்கு ஈஸியாக திருமணம் ஆயிருது. ஆனால் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த விரயச்சனி ஜென்மச்சனியால் நிறைய பாதிப்புக்கு உள்ளாயிருப்பீங்க. ஏன்னா விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. வாழ்க்கை துணையை இழந்த கும்பராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் பண்ணலாமா வேணாமா, வயது முப்பது முப்பத்தஞ்சு வயதுக்கு மேலே ஆயிருச்சு, பண்ணலாமா வேணாமா அப்படி குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி பண்ணும்போது இந்த சமூகம் நம்மளை என்ன நினைக்கும், சொந்தக்காரங்க ஏன் தப்பாக பேசிடுவாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அதை பற்றி யோசிக்காம இருக்கீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கை சூழ்நிலையும் பொறுத்து பார்க்கும்போது கண்டிப்பாக ஒருத்தருடைய சப்போர்ட் அப்படிங்கிறது நிச்சயமாக தேவை. நீங்கள் ஆண்களோ பெண்களோ கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது நிச்சயமாக தேவை. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமாக அமையும். குழந்தையை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாகி விரைவில் உங்களுக்கு பிள்ளை பேறு பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். ஏன்னா நீங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத வைத்தியம் இல்லை, ரெண்டு வருஷமா குழந்தை இல்லை, அஞ்சு வருஷமா குழந்தை இல்லை, இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே வந்து கும்பராசிக்காரங்க சந்திச்சு வந்திருப்பீங்க கடந்த காலகட்டங்களில். உங்களுக்கு பாதச்சனியும் ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நீங்கள் எதையெல்லாமே நினைச்சிட்டு கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ அது எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு பார்க்கப்படுது.
பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஏன்னா காதல் தோல்வியில் அதிகமாக சிக்கக்கூடிய ராசி அப்படின்னா அது வந்து கும்பராசிக்காரங்க தான். ஏன்னா காதலில் வந்து நிறைய தோல்வியும் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. காதல் கைகூடாத ராசினா அது வந்து இந்த கும்பராசிக்காரங்க தான். ஏன்னா நிறைய ஒன் சைடு லெவலில் நிறைய ஃபெயிலியர் ஆகிறது இவங்க தான். காதலை சொ லவ் பண்ணுவாங்க, ஆனால் சொல்ல மாட்டாங்க. அப்புறம் சொன்னாலும் அதை அப்செட் பண்ண மாட்டாங்க. குடும்பத்தில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே சந்திச்சு வந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு காதல் நிலை அப்படிங்கிறது நிச்சயமாக கைகூடும். நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமாக வேலை செஞ்சிருப்பீங்க. அந்த கம்பெனியில் உங்களுக்கு எந்த ஒரு அங்கீகாரமே கிடைச்சிருக்காது. நீங்களும் பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனிக்காக வந்து இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சிருப்பீங்க. உங்கள் சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு அப்புறம் புதிதாக வந்த நபர்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கும் போது இதை பார்க்கும்போது ரொம்பவே வந்து வருத்தப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே உங்களுக்கு குரு பெயர்ச்சி மூலமாக கண்டிப்பாக நடக்க போகுது. இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும். இது நாள் வரைக்கும் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது. எல்லாத்தையுமே ஒரு தடைகளோடையே சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையிலே இருக்காது. விரை விரைவில் உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க எல்லாமே உங்கள் பணத்தை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. உங்கள் சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த இரண்டு மூணு வருடமாகவே பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை இது பார்க்கும்போது வெளியே இருக்கக்கூடிய சொந்தக்காரங்க எல்லாமே ரொம்பவே வந்து உங்களை ரொம்ப நோண்டி நோண்டி கேட்டிருப்பாங்க. இதை நினச்சி ரொம்பவே மன வருத்தப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் சீமந்தம், திருமணம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக உயரப்போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை, தடுமாற்றம் எல்லாமே முழுவதுமாகவே மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்யறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு என்ன ஒரு மிகப்பெரிய சந்தேகம் அப்படின்னா, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா கும்பத்திலிருந்து சனி பகவான் மீனத்துக்கு போயிட்டு அங்கே ஒரு ஆறு மாதம் இருந்துட்டு மீண்டும் கும்பத்திற்கே வந்துடுவார். மறுபடியும் கும்பத்துக்கு வந்து மீண்டும் எங்களுக்கு ஆபத்தை கொடுத்துருவாரா அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து பயந்துகிட்டு இருக்கிறீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படின்னா, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இது எல்லாமே லைன் பை லைனாக நடக்க இருக்குது. அதனால சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு ஆபத்து அப்படிங்கிறது வராது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் விரயச்சனி, ஜென்மச்சனியால் நிறைய சிரமப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு பாதச்சனி மட்டும்தான் இருக்கிறதுனால இது நல்ல நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தும்.
நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு பொறுத்தவரை நினச்சி மாணவர்கள் எல்லாமே பயந்துட்டு இருப்பீங்க. ஐயோ நல்ல மார்க் வரலைன்னா என்ன பண்ணுறது, நல்ல காலேஜ் கிடைக்கல என்ன பண்ணுறது, நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்கல என்ன பண்ணுறதுன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மதிப்பெண் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் என்ன நோயினே தெரியாத ஹாஸ்பிட்டல் போனால் ஐயாயிரம் பத்தாயிரம் செலவாயிட்டே இருக்குன்னு தான் கும்பராசிக்காரங்க நிறைய சிக்கலை சொல்லுவீங்க. காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரயச்சனி ஜென்மச்சனியில் கடந்த இரண்டு மூணு வருடமாகவே நிறைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் நிறையவே இருந்திருக்கு. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதும் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சனிக்கிழமை தோறும் இரும்பு விளக்கு எண்ணெய் தீபம் போட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வரக்கூடிய நாட்களில் வளமாக மாறும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் காலடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையும் கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரப்போகுது.